Praise the Lord. மனிதர்களை நம்பி ஏமாந்தவர்கள் அநேகர் உண்டு. இயேசுவை நம்பி ஏமாந்தவர்கள் ஒருவரும் இல்லை. இன்றைக்கு நீங்களும் மனிதர்களால ஏமாற்றம் அடைந்து இருக்கீங்களா? அவங்கள என்ன செய்யணும்னு சிந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. தேவ பிள்ளையே, பொறுமையாக இரு. நீ எதிர்பாராத அளவுக்கு கர்த்தர் வரும் நாட்களில் உன்னை உயர்த்த போகிறார். நீங்கள் மற்றவருக்கு உதவி செய்யும் போது தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு அதவே சிந்திக்காம பிறருக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். வசனம் சொல்கிறது, ஏன் நம்ம அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடாதுன்னா, பிரசங்கி எட்டு மூணுல வசனம் சொல்கிறது, பொல்லாத காரியத்தில் பிடிவாதமாய் நில்லாதே, நீயோ எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரிகைகளுக்கு மாதிரியாய் காண்பித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடங்கொடாதிருப்பாயாக ஆண்டவர் சொல்கிறார். உன் மனதை பாவிகளின் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு ஆண்டவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லைங்க, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நம்மளை ஏமாத்திட்டாங்களா, அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும். நீங்க என்னென்ன வசனங்களை சொல்லி ஜெபிக்கணும்னு பார்த்தா நீங்க சொல்லுங்க, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பாருங்கிற வசனத்தின்படி ஏசப்பா என்னை தப்புவியும் சொல்லுங்க. நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீரே அப்படின்னு சொல்லுங்க. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் சொல்லுங்க. சத்துருனுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன்னு சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே உம்முடைய அதிகாரம் தந்ததுக்காக நன்றின்னு சொல்லுங்க. நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறதுன்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இன்றைக்கு உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், தேவன் செய்வது எதுவோ அது என்றென்றைக்கும் நிலைக்கும். உங்களுக்கு விரோதமாய் யார் என்ன செஞ்சாலும் உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லைங்கிற வாக்குத்தத்தம் உங்கள் தலையின் மேல் உண்டாகும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். நீங்க சொல்லுவீங்க, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஏன் பார்த்தா உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசப்பா உங்களுக்கு துணை நிற்கும் பொழுது நீங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம், உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.